வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னா, குரு பெயர்ச்சி கண்டினியூவேஷன் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஆண்டு இறுதியில் டுவெண்ட்டியத் நவம்பர் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அவர்களுக்கு ஸ்பெசிபிக்காக என்ன செய்ய போகிறார். இதை இப்ப நம்ம பலன்களை பார்த்து பார்க்கும் பொழுதே எனக்கு தெரிந்த வகையில் ஜோதிட ரீதியிலான டிப்ஸும் இதற்கு ஊடையிலே ஐ மீன் இதற்கு இடையிலேயே நிறைய நான் கொடுக்க முயற்சி செய்கிறேன். துலாம் ராசிக்காரர்களுக்கு இயற்கையான பிளெஸிங்ஸ் என்னவெல்லாம் இருக்கிறது அப்படிங்கறதை இந்த வீடியோவில் எப்பொழுது எனக்கு தோன்றுகிறதோ அதோடு சேர்த்து நான் கொடுத்து கொண்டே வருகிறேன். சோ இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க வேண்டும். சோ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மகரத்திலிருந்து கும்பத்திற்கு குரு பெயர்ச்சியாக போகிறார். இது துலாம் ராசிக்காரர்களாகிய இவர்களுக்கு இந்த பிளேஸ்மெண்ட் ரீதியிலாக இது எந்த வீடு அப்படின்னு பார்த்தால் ஐந்தாம் வீடு. ஐந்து என்று சொல்லக்கூடிய ஒரு வீட்டில் சுபகிரகம் எப்பொழுதும் நிற்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது பர்த் சார்ட்னு சொல்லக்கூடிய இயற்கையான அமைப்பில் இருந்தாலும் சரி, கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருடத்திற்கு ஒரு முறை சுற்றி வரக்கூடிய வகையில் எந்த சுபகிரகமும் ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோண வீடுகளில் இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கிறது. அந்த வகையில் அதிகமான சுபத்தன்மையை உடைய ஒரு கிரகமாகிய குரு கிரகம் ஐந்து என்று சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப ஆஸ்பீஷியஸான வீட்டில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிற்க போகிறார். இது ரொம்ப நல்ல அமைப்பு. முதல் பாயிண்ட்ல வந்து இந்த ஜோதிட விதி ரொம்ப அற்புதமாக பொருந்தி வருகிறது. ஆதிபத்திய ரீதியில் இவர்களுக்கு இந்த குரு யார் அப்படின்னு பார்த்தால் மூன்று என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கும் ஆறு என்று சொல்லக்கூடிய மீன ராசிக்கும் உடையவராக இந்த குரு கிரகம் துலாம் ராசிக்கு பொசஷன் என்று சொல்லக்கூடிய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரத்தை வைத்திருக்கிறார். சோ மூன்றாம் வீட்டிற்கு உடைய குரு கிரகம் மூன்றிலிருந்து மூன்று என்று சொல்லக்கூடிய வகையில், அதாவது துலாம் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்குடைய ஒரிஜினல் குரு கிரகம் இப்பொழுது வந்து அமரக்கூடிய ஐந்தாம் வீடு பாத்தீங்கன்னா மூன்றிலிருந்து எண்ணும் பொழுது மறுபடியும் ஒரு ஒன்று இரண்டு மூன்று. சோ பாவாத் பாவப்படி மூன்றாம் வீடு அதீதமான பலத்தை அடைகிறது. சோ இது ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட குறிப்பு. சோ மூன்று என்று சொல்லக்கூடிய பாவத்திற்குடைய அத்தனை விஷயங்களும் இவர்களுக்கு ரொம்ப அற்புதமாக சப்போர்ட் பண்ணப்படும் சப்போர்ட் பண்ண போகிறது. மூன்று என்னெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் ஜோதிட ரீதியில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவகப்படி மூன்றாம் பாவகம் ரொம்ப அதீதமான வலுவை இவர்களுக்கு கொடுக்க போகிறது. அது என்னென்னலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைரியம், தன்னம்பிக்கை, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், அண்ட் ரொம்ப ரொம்ப அற்புதமான பூர்வ புண்ணிய ரீதியிலான புத்திர வகையிலான நன்மைகள். ஏனென்றால் ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிளேஸ்மெண்ட் ரீதியில் இங்கு கனெக்ட் ஆக கூடிய விதத்தில் புத்திர வகையில் முதல் குழந்தை வகையில் இவர்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். சோ இந்த மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடியது அதீதமான தைரியத்தை இவர்களுக்கு திடீர்னு எப்படி கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருளாதார ரீதியில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய அமைப்பை பொருளாதாரம் இவர்களுக்கு கொடுக்கும். அதனால் இவர்களுக்கு தைரியம் பெருகக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இது மாறக்கூடும். தென் ஆறு என்று சொல்லக்கூடிய வீட்டிற்குரிய குருவாக அவர் இருக்கிறார். மீனத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய துலாம் ராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு கிரகம் ஆறுக்கு பின்னால் மறைந்து ஐந்தில் இருக்கிறார். இதோட ப்ரெடிக்ஷன் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஆறாம் வீடு பலம் இழக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது ஆறாம் வீடு நார்மலாக ஜோதிடத்தில் ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் உடல் உபாதைகள் அண்ட் ஹெல்த் இஷ்யூஸை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சத்ரு என்று சொன்னால் எதிரிகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ இந்த எல்லா கெட்ட பலன்களையும் சொல்லக்கூடிய இந்த பாவம் வலுவிழக்கிறது அப்படின்னு பார்த்தால் உடல் உபாதைகள் இருக்காது, ஹெல்த் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். தென் கடன்கள் குறையக்கூடிய காலகட்டம், கடன்களை எல்லாம் அவர்கள் சரி செய்யக்கூடிய, கடன்களை அடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிக்ஸ்த் ஹவுஸ்ல வந்து ஜாப்னு சொல்லக்கூடிய விஷயம் இருப்பதனால் ஜாப் சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப ஆஸ்பீஷியஸான பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறதுனால சனி கிரகத்தினுடைய ஒரு பிளேஸ்மெண்ட்டும் இவர்களுக்கு நல்ல நிலையில் நான்கில் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கக்கூடிய நிலையில் இவர்களுக்கு அது ஒரு அற்புதமான ஒரு பஞ்சமகா புருஷ யோகத்தில் மிகப்பெரிய யோகத்தை இந்த சனி செய்வதனால் நார்மலாக ஜாபில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொல்லை எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. இந்த காலகட்டத்தில் குரு ஐந்தில் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் மட்டும் ஜாப்ல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வர வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது அது மட்டுமே போதும். ஸோ பிளேஸ்மெண்ட் பார்த்தாச்சு. ஆதிபத்திய ரீதியிலாக இவர் யார், என்ன செய்ய போகிறார் அதையும் பார்த்துட்டோம். இப்பொழுது பார்வை பலம். குரு வந்து கான்ஸ்டன்டாக மிதுனத்தையும் சிம்மத்தையும் துலாத்தையுமே இந்த ஆண்டு பார்க்கிறார். இது மாறப்போவதில்லை. எல்லோருக்குமே இந்த மூன்று வீடுகள் மட்டுமே குருவினால் பார்க்கப்பட போகிறது. ஆனால் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மிதுனம் எந்த வீடாக வருகிறது அப்படின்னு நம்ம பார்த்து விட்டோம். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மிதுன வீடு ஒன்பதாம் வீடு. சோ ஒன்பது அப்படின்னு சொன்னால் பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியத்திற்கு பூர்வ புண்ணியம், தந்தை வழியிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள், தந்தையாருடைய ஆசீர்வாதம், தந்தையுடைய அப்பாவுடைய வகையில் இருக்கக்கூடிய பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரியான தந்தை வழி எத்தனை ஜெனரேஷனா இருந்தாலும் அவர்கள் வழியில் இருக்கக்கூடிய உறவுகளால் நன்மை, இதன் அதீதமான தெய்வ அனுகூ அனுகூலத்தினால் அதிர்ஷ்டத்தால் விஷயங்கள் நன்மையான விஷயமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது எப்பொழுதுமே நன்மையான விஷயம் நண்பர்களே. அது எந்த ராசிக்காரர்களுக்காக இருந்தாலும். இது இவர்களுக்கு ஐந்திலிருந்து பிளேஸ்மெண்ட் ஆகக்கூடிய குருவாக ஒன்பதை பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான பிளேஸ்மெண்ட்.
தென் சிம்மம் என்று சொல்லக்கூடிய வீட்டை பார்க்கிறார். இந்த சிம்மம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் வீடு. சோ நான் நோட் பண்ணிருக்கிற இந்த மார்க்கிங்கை பாருங்க. லெவன் தௌசண்ட் சொல்லக்கூடிய லாபத்தை குறிக்கக்கூடிய வீடு. துலாத்திற்கு நேர் மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். சகோதரர்களுக்கு நன்மையான விஷயம் நடக்கும், அதனால் இவர்களுக்கும் நன்மை நடக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அண்ட் லாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டீரியல் லைஃப்ல நல்ல கெயின்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு உறுதியாக சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா துலாம் என்று சொல்லக்கூடிய வீட்டிற்கே குரு பார்க்கிறார். இந்த துலாம் பத்தி நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். துலாத்தில் ராசி இருக்கக்கூடியவர்கள் லக்னம் இருந்தாலும் இது அவர்களுக்கு இந்த பலன் பொருந்தும். சோ துலாம் என்று சொல்லக்கூடிய ஒன்னாம் வீட்டையே குரு ஐந்தில் இருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அதாவது குரு பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை மிதுனம், ஏழாம் பார்வை சிம்மம், ஒன்பதாம் பார்வை துலாம். சோ ஐந்தும் ஒன்பதும் ஸ்பெஷல் பார்வை. ஸ்பெஷல் பார்வைக்கு பலம் அதிகம், நன்மைகள் அதிகம், எஸ்பெஷலி குருவிற்கு. ஏழாம் பார்வைக்கு அந்த நன்மையுடைய பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ அந்த வகையில் துலாம் ராசிக்கு ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய ஒரு விசேஷ பார்வையால் குரு பார்வை இவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மனதில் சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, உற்சாகம் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் தைரியஸ்தானம் ரொம்ப அற்புதமாக பாவாத் பாவப்படி இவர்களுக்கு மூன்றுக்கு மூன்றில் குரு நிற்கிறார். சோ இந்த பெயர்ச்சி பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒரு ஒரு வீட்டிற்கும் குரு இதற்கு முன்னால் வந்த ஒரு நிலையில் இருந்து மீண்டும் இதே வீட்டிற்கு வரக்கூடியது. கான்ஸ்டன்டாக பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வருவார். இதற்கு முன் கும்பத்திற்கு எப்பொழுது வந்தார் அப்படின்னா பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னால் வந்தார். ஆனால் இந்த ஒரு சிக்னிபிகன்ஸ் எந்த விதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்க வேண்டும். அப்பொழுது நடக்கக்கூடிய தசா புத்தி ஒரு ஒரு ஜாதகர்களுக்கும் வேற மாதிரியாக இருந்திருக்கலாம். இப்பொழுது நடக்கக்கூடிய தசா புத்தி அண்ட் ஏஜ் ஃபேக்டர்ஸ், அவர்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள், குழந்தைகளுடைய வயது எல்லாமே டோட்டலாக மாறுபடக்கூடியது. சோ இதுல ஒரு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்க விரும்புகிறேன். பூமியில் வாழக்கூடிய ஒரு ஒரு நாளும் பாத்தீங்கன்னா ஒரு நாளை போல ஒரு நாள் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. ஒரே நாளை போல நாம் உணரக்கூடிய விஷயமாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு நாளும் புதிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு வரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ இதற்கு முன் கும்பத்திற்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன் முன் வந்த குரு இப்பொழுது மீண்டும் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அற்புதமான பாவாத் பாவத்தில் நின்று தைரியத்தை ரொம்ப அற்புதமாக அவர் விரிவடைய செய்ய போகிறார். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய யோகத்தையும் தந்தை வழி அதிர்ஷ்டத்தினால் எக்கச்சக்கமான லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் குருவினுடைய பார்வையால் கிடைக்கக்கூடிய அற்புதமான நன்மைகள். தென் குரு பார்வையினால் அதனுடைய அடுத்த வீடு ஸ்லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பத்தாம் பாவம் சிறிது தொல்லைக்கு உட்பட வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் எஸ்பெஷலி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இங்கே ஒரு அடிஷ்னலான ஆஸ்ட்ரோ டிப்ஸ் என்ன அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு தொழிலை குறிக்கக்கூடிய வீடு, கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடியது சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கடகம். சோ பெண்களால் இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இருந்து கொண்டே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இவர்களுடைய கர்ம அதிபதி, கர்மஸ்தான அதிபதி சந்திரன். இவர்கள் வந்து தாய்க்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கலாம், இல்ல தாயாருடன் உறவு முறை சரியில்லாதவர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு தாய் வழி உறவு, தாயுடைய சகோதரியாக இருக்கக்கூடிய உறவு, இல்ல தாய் மனைவியுடைய தாய் என்று சொல்லக்கூடிய மாமியாரை குறிக்கக்கூடியவரும் அதே சந்திரன். சோ அந்த வகையில் இவர்களுக்கு கர்மா ரீதியிலான தொடர்பு சந்திரனுடன், சந்திரனுடைய உறவு முறையை குறிக்கக்கூடிய இந்த தாய், தாயுடைய சகோதரி, மனைவியுடைய தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு முறைகளோடு ஏதோ ஒரு போராட்டம், ஒன்று அதிகமாக அவர்களிடமிருந்து நன்மை கிடைக்கலாம், இல்ல அதிகமான தொல்லைகள் இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பிரச்சனையாகவே நீட்டித்துக் கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். இல்லைன்னா அவர்களுக்கு அதிகமாக கடமைப்பட்டவர்களாக அவர்களுக்கு செய்யக்கூடிய விதத்தில் வாழ்நாள் முழுவதும் அக்கௌண்டபிலிட்டி இவர்களுக்கு இருக்கலாம். அந்த ஒரு விஷயத்தில் தொழிலும் இவர்களுக்கு சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வருவதனால் ஒரு எந்த ஒரு உத்தியோகத்திற்கு போனாலும் துலாத்திற்கு ஒரு ஜாப் சாட்டிஸ்பாக்சன் இருப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு தொல்லை பெண் சம்பந்தமான விஷயம் மூலியமாக இவங்களுடைய ஒரு வேலை பண்ணக்கூடிய ஒர்க் பிளேஸ்ல இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ இன்று முதல் இந்த வீடியோவை கேட்டது பிறகு நீங்க துலாம் ராசியாக இருந்தீர்களானால், நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஏதாவது ஒரு பெண்ணால டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா அதை எவ்வளவு கிளவரா நீங்க ஹேண்டில் பண்ண முடியுமோ நீங்கள் பண்ண வேண்டும். பெண்களால் ஏதோ ஒரு தொல்லை உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்கலாம். சோ இது சந்திரனுக்கு நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். சோ இது இந்த டிப்ஸ் வந்து சொல்லணும்னு நான் நினைத்த விஷயம். சோ இப்பொழுது இந்த பத்தாம் வீடு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருப்பதனால் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அவங்களிடம் நீங்கள் சிறிது விட்டு கொடுத்து செல்வது கூட உங்களுக்கு நல்ல பாதுகாப்பான நிலையாக தொழிலில் இருக்கும். தென் லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் விரயஸ்தானம் பாதிக்கப்படும். விரயம் பாதிக்கப்பட்டால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பனிரெண்டுன்னு சொல்லக்கூடியது அதிகமான பொருள் விரயங்களையும் எக்ஸ்பென்சஸையும் குறிக்கக்கூடிய ஒரு பாவம். இந்த பனிரெண்டு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு விரயங்களே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சோ விரயங்கள் இல்லாத அளவிற்கு அற்புதமான விரயங்களை எல்லாம் தாண்டி கையில நிறைய காசு நிற்கக்கூடிய கெயின்ஸை குறிக்க குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த பயிற்சி உங்களுக்கு காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது தூக்கத்தையும் குறிக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் இதுல இருப்பதனால் தூக்கத்தை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். சோ இந்த பனிரெண்டாம் பாவம் அஃப்ளிக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அடைந்தால் தூக்கத்தில் குறைபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ ராசியை குரு பார்க்கிறார். அற்புதமான தன்னம்பிக்கை, தைரியம், ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படி எனர்ஜெட்டிக்கா ரொம்ப ஒரு இரண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றிக்கொண்டது போல ஒரு உற்சாகம் இருக்கும். ஆனால் ராசிக்கு அடுத்த வீடாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் இவர்களுக்கு சிறிது தொல்லைக்கு உட்படும். ஏனென்றால் ஆல்ரெடி குடும்பஸ்தானத்தில் கேதுவும் எட்டில் ராகுவும் இருக்கிறார்கள். துலாம் ராசிக்காரர்கள் பினான்சியலாக ப்ராப்ளம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. குருவினுடைய அந்த பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தால் லாபம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்களை காட்டுவதனால் இந்த இரண்டாம் பாவத்தினுடைய அஃப்ளிக்ஷன் இவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவு முறைகளில் விட்டுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையாக காட்டுகிறது. சோ நீங்க குடும்பத்தில் மட்டும் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எதனால் வரையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது கேது வந்து இந்த வீட்டிலிருந்து துலாத்திற்கே ரிவர்ஸில் வருவார். ராகு இந்த வீட்டிலிருந்து ரிவர்ஸில் மேஷத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு two thousand twenty two March மாதம் அந்த மாதம் வரை ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி இந்த ஆக்சிஸ் மாறும் வரை நீங்கள் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பெருசா கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. அவரவர்களுடைய தசாபுத்தியும் கண்டிப்பாக செக் பண்ணிக்கொள்ள வேண்டும். இது வந்து கோச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு அறுபது பர்சன்ட் மேட்ச் ஆகக்கூடிய பலன்கள். சோ ஆன் the whole துலாம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு, இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு ஏழரை முடிந்து விட்டது. சோ பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஐந்து வருடங்கள் முடிந்து ஏழரை முடிந்த நிலையிலும் இவர்களுக்கு பெரிதாக நன்மைகள் எதுவும் நடக்காத நிலையில் இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய நம்பிக்கை நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. கண்டிப்பாக சனியினுடைய பயிற்சியும் இவர்களுக்கு நல்ல ராஜயோகத்தை செய்யக்கூடிய விதமாக இருப்பதனால் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. இதுதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள். நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு அற்புதமான தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.